திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கல்லம்பாளையம் பகுதியில் இட விவகாரம் தொடர்பாக திமுக கவுன்சிலர் பாலகிருஷ்ணன் என்பவரது சகோதரரான நாகராஜ் என்பவர் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ தற்போது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அறுபத்தி மூன்று வேலம்பாளையம் அருகே அறிவொளி நகர் பிரிவு பகுதியில் இப்பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி என்பவர் தரப்பினர் கம்பி வேலி அமைக்க முற்பட்டதாகவும் அதற்கு நாகராஜ் தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் மற்றும் பொதுப்பணித்துறையினர் அழைத்து தடுத்ததாகவும், இதனால் காவல்துறையினர் எல்லாம் உரிய சர்வே செய்த பிறகே பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று தெரிவித்து அப்போதைக்கு கலைத்து விட்டு சென்ற நிலையில் திடீரென பழனிசாமி என்பவர் தரப்பினர் பேச்சுவார்த்தைகளை மீறி கம்பிவேலி அமைக்க முற்பட்டுள்ளனர். இதனை கண்ட நாகராஜ் என்பவர் அங்கு சென்றபோது இந்த தகராறு நடந்துள்ளது. இதில் பலத்த காயமடைந்த நாகராஜ் கோவை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தொடர்பாக தற்போது பல்லடம் காவல்துறையினர் பழனிசாமி, மூர்த்தி, சண்முகம் ஆகிய மூன்று பேரை தற்போது கைது செய்துள்ளனர்.